அஸ்ஸலாமு அலைக்கும். அஸ்ஸலாம்.
ரமலான் புனித ரமலான், ரமலான் புனித ரமலான், ரமலான் புனித ரமலான், ரமலான் புனித ரமலான்.
நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம். அம்மா பாத். அல்லாஹ்வின் மிக பெரும் கிருபையால் இரண்டாம் நாள் தராவியை சிறப்பான முறையிலே முடித்துவிட்டு நல்ல விஷயத்தை சொல்வதற்கும் அதை கேட்பதற்கும் அல்லாஹ் தஆலா நம்மை ஒன்று சேர்த்திருக்கிறான். இந்த மஜ்லிஸிலே அல்லாஹ் நம்மை ஒன்று சேர்த்ததை போன்று நாளை வறுமை நாளிலும் ஜன்னத்துல் ஃபிர்தௌஸிலே எல்லாம் வல்ல அல்லாஹ் தஆலா நம்மை ஒன்று சேர்ப்பானாக என்கின்ற நல்ல துஆவுடன் ஆரம்பம் செய்கின்றேன். கண்ணியத்திற்குரியவர்களே, இன்றைய தராவியில் நோன்பு என்றால் என்ன, நோன்பின் சட்டங்கள் உங்களுக்கு கடமையாக்கப்படுகிறது என்கின்ற வசனத்தில் தொடங்கி யாரெல்லாம் நோன்பு நோற்கலாம், நோன்பு நோற்க முடியாத பொழுது என்னென்ன அதற்கு பரிகாரம் செய்ய வேண்டும், இஃப்தாருக்கு பிறகு ஃபஜ்ர் ஆரம்பிக்கும் முன் இடைப்பட்ட நேரத்திலே என்னவெல்லாம் செய்யலாம், எதுவெல்லாம் செய்யக்கூடாது என்று எல்லா விதமான சட்டத்திட்டங்களையும் அல்லாஹு தாலா இந்த பக்கரா சூராவிலே சொல்லியிருக்கின்றான். அந்த அடிப்படையிலே இன்றைய தினம் நாம் நோன்பின் பரிணாம வளர்ச்சியை பற்றி தெரிந்து கொள்வது அவசியம். இப்பொழுது நாம் நோன்பு நோற்பதை போன்று ஆரம்ப காலத்தில் நோன்பு என்பது கிடையாது. இந்த 30 நோன்பு வருவதற்கு முன்னால் இஸ்லாம் இந்த நோன்பை எப்படி அணுகியது என்பதை பற்றி நாம் சிந்தித்து உணர்வது அவசியம். அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் சொல்கிறார்கள், இஸ்லாத்தின் ஆரம்ப கட்டத்திலே ஃபர்லாக இருந்தது ஆஷுரா நோன்பு மட்டும்தான். மக்காவிலே இருக்கின்ற பொழுது நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறைஷிகள் ஆஷுரா நோன்பை வைப்பதை பார்த்து நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் வைத்தார்கள். நாயகம் வைப்பதை பார்த்து சஹாபா பெருமக்களும் வைத்தார்கள். எப்பொழுது அவர்கள் மதினாவிலே நுழைந்தார்களோ அங்கே யூதர்களும் ஆஷுரா நோன்பை வைக்கிறார்கள் என்று தெரிந்தவுடன் அவர்களுக்கு மாற்றம் செய்ய வேண்டும் என்று ஆஷுராவுக்கு முந்தைய தினமோ அல்லது ஆஷுராவுக்கு பிந்தைய தினமோ ஒரு நாள் கூட்டி வைக்க வேண்டும் என்பதாக நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஏவினார்கள். மதினாவிற்கு நுழைந்தவுடன் எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அடுத்தபடியாக மாதத்திற்கு 3 நாள் நோன்பு வைக்க வேண்டும் என்பதாக கட்டளையிட்டார்கள். மாதத்திற்கு 3 நோன்பு, மொத்த வருடத்திற்கு 36 நோன்புகள் நோற்க வேண்டும். இதுவெல்லாம் ரமலானின் நோன்பு கடமையாக்கப்படுவதற்கு முன்பாக. எப்பொழுது ரமலானின் நோன்பு கடமையாக்கப்பட்டதோ முழுவதுமாக இப்போது சொல்லப்பட்ட நோன்புகள் எல்லாம் உபரி நோன்புகளாக மாறிவிட்டது. செய்தால் நன்மை, விட்டுவிட்டால் பாவம் கிடையாது.
இப்படி ஒரு காலகட்டத்தில் தான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த வசனத்தை இறக்குகின்றான். யா அய்யுஹல்லதீன ஆமனு குதிப அலைக்குமுஸ் சியாம், ஈமான் கொண்டவர்களே, நீங்கள் நோன்பு எப்படி வைக்க வேண்டும் என்பதாக பழகிவிட்டீர்கள், இப்பொழுது உங்களுக்கு நோன்பு கடமையாக்கப்பட்டு விட்டது. கமா குதிப அலல்லதீன மின் கப்லிக்கும், நாம் ஜும்மாவில கூட சொல்லியிருந்தோம், அல்லாஹ் இந்த 30 நாள் நோன்பை கொடுத்து அதன் மூலம் நீங்கள் பயந்து விடாதீர்கள், 30 நோன்பு என்பதாக நீங்கள் விரக்தியாகி விடாதீர்கள், இது உங்களுக்கு புதிது கிடையாது, உங்களுக்கு முன்னால் உள்ளவர்களும் இந்த 30 நோன்பை வைத்திருக்கிறார்கள் என்பதாக அல்லாஹு தாலா உளவியல் ரீதியாக நம்மை பலப்படுத்துகின்றான். முன்னால் வாழ்ந்த சமூகம் எல்லாரும் வைத்தார்கள், நீங்களும் 30 நோன்பை வையுங்கள் என்பதாக அல்லாஹு தாலா நம்மை தேற்றுகின்றான். பொதுவாக ஒரு மனிதன் இயல்பு இதுதான். தனக்கு ஒரு கஷ்டம் வருகின்ற பொழுது சுற்றி உள்ளவரை பார்ப்பான், அவர்களுக்கும் இந்த கஷ்டம் வருகிறது என்றால் இவன் தன்னை தேற்றிக் கொள்வான். இது மனிதனின் இயல்பான ஒரு குணம். அல்லாஹ் இதுதான் இந்த இடத்தில் கையாண்டான். ஒரு பழமொழியிலும் கூட இவ்வாறு வருகிறது, அல் முசீபத்து அம்மத் ஹஃபத். ஏதேனும் ஒரு முசீபத்து மனிதனுக்கு வந்துவிட்டால் அது எல்லாருக்கும் வந்துவிட்டதா என்பதாக அவன் பார்ப்பான். எல்லோருக்கும் அது இருக்கிறது என்று தெரிந்தவுடன் இவன் மன ஆறுதல் அடைவான், அதை லேசாக கருதுவான். இன்னும் சில வார்த்தைகள் சொல்வதானால் அல் பலா அம்மத் தாபத், சோதனைதான் தனக்கு வந்தாலும் பிறருக்கு அது வருகிறதா என்பதை அவன் பார்ப்பான். வந்துவிட்டால் அந்த சோதனையும் கூட அவன் இன்பமாக கருத ஆரம்பித்து விடுவான். நமக்கு புரியும் பாஷையில் சொல்வதானால், நம்ம வீட்டில் கரண்ட் போயிடுச்சு, உடனே வெளியே போய் பார்ப்போம், தெரு ஃபுல்லாக கரண்ட் போயிருக்கா, அப்ப பரவாயில்ல, நமக்கு பரவாயில்ல என்பதாக மனிதன் என்ன பண்ணுவான், அந்த இடத்துல தன்னை தேற்றிக் கொள்வான். இதே போன்றுதான் நோன்பின் விஷயத்தில் அல்லாஹ் தஆலா முந்தைய சமூகத்தை காண்பித்து நம்மை பலப்படுத்தினான். லஅல்லக்கும் துஃப்லிஹூன் லஅல்லக்கும் தத்தகூன், இந்த நோன்பின் மூலமாக நீங்கள் இறையச்சவாதிகளாக மாற வேண்டும் என்பதாக அல்லாஹ் தஆலா சொல்லி காண்பித்தான். ஜாதுல் மஆதிலே இமாம் இப்னுல் கய்யூம் ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் சொல்லி காட்டினார்கள், இப்பொழுது நாம் வைக்கின்ற நோன்பை போன்று 30 நோன்பு என்பது அல்லாஹ் தஆலா உடனே நமக்கு கடமையாக்கவில்லை. அல்லாஹ் தஆலா படிப்படியாக படிப்படியாக நமக்கு நோன்பை கடமையாக்கினான் என்று ஓதப்பட்ட வசனத்திலே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எப்படியெல்லாம் நோன்பை நமக்கு பழக்கப்படுத்தினான் என்பதாக சொல்லி காண்பிக்கின்றான். ஃபமன் கான மின்கும் மரீதன் அவ் அலா சஃபரின் ஃபஇத்தத்து மின் ஐயாமின் உஹர். உங்களில் யாரேனும் நோய் உள்ளவர்களாக இருக்கிறீர்களா அல்லது பிரயாணத்தில் இருக்கின்றீர்களா, ரமலான் மாதத்தை விட்டுவிட்டு பிரிதொரு மாதத்திலே வேறொரு மாதத்திலே நீங்கள் நோன்பை நோற்றுக் கொள்ளுங்கள். வ அலல்லதீன யுதீகுனஹு ஃபிதியத்து துஆமு மிஸ்கீன். நல்ல உடல் ராகத்தோடு இருக்கிறார், இருந்தாலும் நோன்பை விடுகிறார், இப்படிப்பட்டவருக்கும் பிரச்சனை கிடையாது, அவர் ஃபிதியா கொடுத்து கொள்ளட்டும். ஆரம்ப காலத்தில் நோன்பு என்பது வைக்கலாம், வைப்பவர்கள் வைக்கலாம், விடுபவர்கள் விடலாம் என்பதாக அல்லாஹ் தஆலா அனுமதி மட்டும் கொடுத்திருந்தான். எனவே சக்தி உள்ளவர்கள் வைத்தார்கள், சக்தி இருந்தும் சில பேர் விட்டு விட்டு அதற்கான பரிகார தொகையை ஏழைகளுக்கு கொடுத்து விட்டார்கள். இப்படியெல்லாம் இருந்து கொண்டிருக்கின்ற பொழுது அல்லாஹ் தஆலா கடைசியில் ஒரு ஆர்வம் ஊட்டுகின்றான். வ அன் தஸூமு கைருல் லக்கும் இன் குன்தும் முஃமினீன். நீங்கள் நோன்பு வைத்தால் அது மிகவும் நன்றாக இருக்கும் என்பதாக அல்லாஹ் தஆலா சொல்கின்றான். எனவே சிலர் நோன்பு நோற்றார்கள், சிலர் நோன்பை விட்டு விட்டார்கள். அந்த ஜாதுல் மஆதில் இரண்டாவதாக அல்லாஹ் சொல்கின்றான், அல்லாஹ் அதற்கு அடுத்தபடியாக நோன்பை கட்டாயம் என்கின்ற அடிப்படையில் ஆக்கிவிட்டான். யாரும் இஷ்டப்படி இனிமேல் விடக்கூடாது, எல்லோரும் நோன்பு நோற்க வேண்டும். ஃபமன் ஷஹித மின்கும் ஷஹர ஃபல்யசும். நோன்பு மாதம் வந்துவிட்டால், ரமதான் வந்துவிட்டால் கட்டாயமான முறையில் எல்லோரும் நோற்க வேண்டும் என்பதாக ஒரு நிபந்தனை. ஆனால் இங்கே பிரச்சனை என்ன என்றால், நாம் இப்போது நோன்பு வைப்பதை போன்று மகரிபோடு முடித்துவிட்டு மகரிபிலிருந்து ஃபஜ்ர் நேரம் வரைக்கும் சாப்பிடும் சட்டம் என்பது அப்பொழுது கிடையாது. இடைப்பட்ட நேரத்தில் எவரேனும் தூங்கிவிட்டால் தூக்கத்திலிருந்து நோன்பு என்பது கட்டணையாகிவிடும், அதிலிருந்து தொடர்ந்தாகிவிடும். இது சஹாபாக்கள் நிறைய பிரச்சனையை தந்தது. அதிலே ஹஸ்ரத் உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் வாலிப வயது, கணவனோ அல்லது மனைவியோ இருவரில் யாரேனும் ஒருவர் இஃப்தாருக்கு பிறகு தூங்கிவிட்டால் ஒருவருக்கு நோன்பு என்பது கடமையாகிவிடும், தூக்கம் நோன்பை கடமையாக்கிவிடும். எனவே வாலிப சஹாபாக்களுக்கு மிகவும் பிரச்சனை ஏற்படுத்தியது. அதிலும் குறிப்பாக கைஸ் இப்னு லிர்மா என்கின்ற ஒரு மதீனத்து சஹாபி பகல் முழுக்க வேலை பார்த்தார். இரவு நேரத்தில் இஃப்தார் நேரத்தில் வீட்டிற்குள் நுழைகிறார். என்ன உணவு ஏற்பாடு இருக்கிறது என்பதாக கேட்கிறார். எதுவுமே நான் செய்யவில்லை, நான் வெளியே சென்று உங்களுக்கு வாங்கி வருகிறேன் என்பதாக மனைவி வெளியே செல்கிறார். அந்த இடைப்பட்ட நேரத்தில் கண் அயர்ந்து தூங்கி விடுகிறார். உள்ளே நுழைந்த மனைவி ஹைபத்தல்லக் ஹைபத்தல்லக், அன்பு கணவரே எழுந்திருங்கள், தவறு செய்து விட்டீர்களே, தூங்கி விட்டீர்களே, இன்னும் நீங்கள் இஃப்தார் கூட செய்யவில்லையே, தூக்கத்திலிருந்து உங்களுக்கு நோன்பு தொடர்ந்து இனிமேல் வந்து விடுமே என்பதாக பதறி போய் எழுப்பி விடுகிறார். இந்த சஹாபிக்கு கையும் புரியவில்லை, காலும் புரியவில்லை. மீண்டும் நோன்பை அவர் தொடர்கிறார். பகல் முழுக்க நோன்பு இருந்தார், இஃப்தாரும் முடிக்கவில்லை, தூங்கியும் விட்டார். மீண்டும் இரவு நேரத்தில் நோன்பு தொடர்ந்து விட்டது. களைப்பின் மிகுதியிலே அடுத்த நாள் காலையில் வேலை செய்திருக்கும் பொழுது அவர் மயக்கம் போட்டு விழுந்து விடுகிறார். இது போன்ற பிரச்சனைகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு காதுக்கு எட்டியவுடன் அல்லாஹு தாலா எப்படி 30 நோன்பை கடமையாக்கினானோ இப்போது சஹர் நேரத்தை நீட்டித்து நமக்காக வேண்டி கொடுக்கின்றான். உஹில்ல லக்கும் லைலத்த சியாமிர் ரஃபசு இலா நிசாயிக்கும். இரவு நேரங்களில் குரூபு ஷம்ஸ் வந்துவிட்டால், சூரியன் மறைவு ஏற்பட்டு விட்டால் இரவு நேரங்களில் உங்கள் மனைவியோடு நீங்கள் சேர்ந்து கொள்ளலாம். அது மட்டுமல்ல, குலு வஷ்ரபு ஹத்தா யதபய்யன லக்குமுல் ஹைத்துல் அபியது மினல் ஹைத்தில் அஸ்வதி மினல் ஃபஜ்ர். ஃபஜ்ர் நேரம் வரைக்கும் நீங்கள் உண்டு கொள்ளலாம், சாப்பிட்டுக் கொள்ளலாம், தூங்கலாம் என்பதாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மிகப்பெரிய சலுகையை இந்த உம்மத்திற்கு நசீபாக்கினான். சிந்தித்து பார்க்க வேண்டும். நாம் இப்பொழுது அந்த சட்டத்தின் கீழே நாம் தூங்கிவிட்டால் நம் நிலை என்ன ஆகும்? இரவு நேரத்திலிருந்தே நோன்பு என்பது தொடர்ந்து வைக்க வேண்டிய சூழ்நிலை ஏற்படும். எல்லாம் வல்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா.
தன்னுடைய தயால தன்மையின் காரணமாக ஆரம்பத்தில் நோன்பை நமக்கு பழக்கினான், பிறகு கடமை என்பதாக ஆக்கினான். சகரு நேரம் குறைவாக இருக்கின்ற பொழுது அதை நீட்டித்து நமக்காக வேண்டி கொடுத்தான். இதுவெல்லாம் சொல்வதின் நோக்கம் என்ன? அந்த ஆயத்தை முடிக்கின்ற பொழுது லஅல்லக்கும் தத்தகூன், ஈமான் கொண்டவர்களாக நீங்க மாற வேண்டும் என்பதாக அல்லாஹ் தஆலா சொன்னான். முன்னால் வாழ்ந்த சமூகம் இந்த நோன்பு விஷயத்திலே விளையாடினார்கள், எனவே தக்குவாவை இழந்தார்கள். யூத நசராக்களை பார்க்கின்றோம். யூதர்கள் இந்த 30 நோன்பையும் விட்டுவிட்டு வருடத்திற்கு ஒரு நோன்பு மட்டும் வைப்பார்கள். அது என்ன தினம்? ஆஷுரா தினத்திலே ஹஸ்ரத் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களோடு கடல் பிளந்து காப்பாற்றப்பட்டார்களே, அந்த ஒரு நாள் மட்டும் நோன்பு வைப்பார்கள். மறுபக்கம் நஸ்ரானிகள் கிறிஸ்துவர்கள் என்ன செய்வார்கள்? 30 நோன்போடு சேர்த்து என்னால் வைக்க முடியும், என்னால் எதையும் தாங்க முடியும் என்று 20 நோன்புகளை அதிகப்படுத்தி 50 நோன்புகளாக வைத்தார்கள். அதுவும் ரமலான் மாதத்தில் வைக்கவில்லை, அங்கே வெயில் அதிகமாக இருக்கிறது என்று அவர்கள் கருதி ரபியுல் அவ்வல் மாதத்திலே வைத்தார்கள். இப்படி இஃப்ராத் என்கின்ற உச்சக்கட்டத்திற்கு சென்று நோன்பையும் விட்டார்கள். தஃப்ரீத் என்கின்ற அடிப்படையில் ஒட்டுமொத்தமாக நோன்பை அதிகமாக அவர்கள் வைத்து அதையும் விட்டு விட்டார்கள். இப்படி வழிகட்ட சமூகத்திற்கு மத்தியிலே நாம் மட்டும் அல்லாஹு தாலா சொன்னதை போன்று 30 நோன்பை சலாமத்தான முறையிலே வைக்கின்றோம். அதனால் அல்லாஹு தாலா நமக்கு தக்வாவை தருவான் என்கின்ற ஆதரவுடன் இன்றைய ரமலானை நாம் கழிக்க வேண்டும் என்கின்ற அடிப்படையிலே நாம் ரமலானுடைய மாதத்தை சரியான முறையில் நோற்று அதன் மூலமாக தக்வாவை அல்லாஹு தாலா நமக்கு நசீபாக்குவானாக என்கின்ற நல்ல ஒரு துவாவுடன் முடிக்கின்றேன். அது மட்டுமல்லாமல் ஒரு சின்ன துவா, இந்த துவாவை ஓதுவதன் காரணமாக அல்லாஹு தாலா நமக்கு ஏராளமான நன்மைகளை தருகின்றான். எல்லோரும் கூட சேர்ந்து ஓதுங்கள். ஜஸல்லாஹு அன்னா முஹம்மதன் மாஹுவ அஹ்லுஹு. இந்த சின்ன வார்த்தையை யார் ஒருவர் சொல்கின்றாரோ, நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், அத்அப சபஈன காத்திபன், நன்மைகளை எழுதக்கூடிய 70 மலக்குமார்களை இவர் சோர்வில் ஆழ்த்திவிட்டார். நன்மைகளை எழுத எழுத அவர்களுக்கு கை வலிக்கின்ற அளவிற்கு இந்த வார்த்தை மலக்குமார்களை மாற்றிவிட்டது. ஒரு நாள் அல்ல, 2 நாள் அல்ல, அல்ஃப சபாஹின், 1000 தினங்கள் இந்த ஒரு வார்த்தைக்காக வேண்டி அவர்கள் கஷ்டப்பட்டு எழுதி கொண்டே இருக்கிறார்கள் என்பதாக நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டினார்கள். அந்த அடிப்படையிலே இந்த போன்ற சின்ன துவாக்களை நாம் தினந்தோறும் ஓதி வருவோம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்முடைய எல்லா விதமான ஹலாலான ஹாஜத்துக்களை நிறைவேற்றி நம்முடைய சாலிஹீன்களின் பட்டியலிலே சேர்ப்பானாக. வ ஆஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும். அஸ்ஸலாமு அலைக்கும்.
அளவிலா கருணையும் இணையிலா கிருபையும் உடைய அல்லாஹுவின் திருப்பெயரால். அலிஃப் லாம் மீம். இது அல்லாஹ்வின் வேதமாகும். இதில் யாதொரு சந்தேகமும் இல்லை. இரையச்சமுடையோர்க்கு இது சீரிய வழிகாட்டியாகும். அவர்கள் எத்தகையோர் என்றால் மறைவானவற்றை நம்புகிறார்கள், மேலும் தொழுகையை நிறைபெறச் செய்கிறார்கள். நாம் அவர்களுக்கு வழங்கியவற்றிலிருந்து செலவும் செய்கிறார்கள். மேலும் உமக்கு இறக்கி அருளப்பட்ட குர்ஆன் மீதும் உமக்கு முன்னர் இறக்கி அருளப்பட்ட வேதங்கள் மீதும் நம்பிக்கை கொள்கின்றார்கள்.
இறுதி தீர்ப்பு நாளின் மீதும் அவர்கள் உறுதியான நம்பிக்கை கொள்கின்றார்கள். இத்தகையோரே தம் இறைவனிடமிருந்து வந்த நேர்வழியில் இருப்பவர்கள். மேலும் இவர்களே வெற்றி பெறுபவர்கள். அத்தியாயம் 2 வசனங்கள் 1 முதல் 5 வரை.
அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், யார் அல்லாஹ்வை இறைவனாகவும் இஸ்லாத்தை மார்க்கமாகவும் முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை இறை தூதராகவும் மன நிறைவோடு ஏற்றுக்கொண்டாரோ அவர் இறை நம்பிக்கையின் சுவையை அடைந்து விட்டார். இதை அப்பாஸ் பின் அப்துல் முத்தலிஃப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள். சஹீஹ் முஸ்லிம் பாகம் 1 ஹதீஸ் 56. அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், அல்லாஹ்வை தவிர வேறு இறைவன் இல்லை என்று யார் மனமாற அறிந்த நிலையில் இறந்து விடுகின்றாரோ அவர் சொர்க்கம் செல்வார். இதை உஸ்மான் பின் அஃபான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள். சஹீஹ் முஸ்லிம் பாகம் 1 ஹதீஸ் 43.
لله رب العالمين. اللهم صل على محمد وعلى آل محمد وبارك وسلم عليه. اللهم اغفر لنا وللمسلمين والمسلمات وللمؤمنين والمؤمنات الأحياء منهم والأموات إنك سميع قريب مجيب الدعوات. اللهم اجعلنا بالإيمان كاملين ولفرائدك مؤدين وللصلاة حافظين وللزكاة فاعلين ولما عندك طالبين وبالعفو راجين وبالهدى متمسكين وعن اللغو معرضين وفي الدنيا زاهدين وفي الآخرة راغبين وبالقضاء راضين وللنعماء شاكرين وعلى البلاء صابرين وتحت لواء حبيبك ونبيك وصفيك ورسولك محمد صلى الله عليه وسلم يوم القيامة لائذين وإلى الحوض واردين ومن سندس واستبرق متلابسين ومن حور عين متزوجين ومن طعام الجنة آكلين ومن لبن وعسل مصفى شاربين بأكواب وأباريق وكأس من معين مع الذين أنعمت عليهم من النبيين والصديقين والشهداء والصالحين. اللهم اجعلنا في هذا الشهر الشريف من السعداء المقبولين ولا تجعلنا يا الله يا الله يا الله من الأشقياء المردودين. اللهم وإن لك في كل ليلة من ليالي شهر رمضان عتقاء وطلقاء وأمناء وخلصاء، فاجعلنا يا ربنا من عتقائك وطلقائك وأمنائك وخلصائك من النار.
والعفو عند الحساب. ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار.
ஆமீன்.
ربنا رب ارحمهما كما ربيانا صغارا. وصل على النبي خير خلقه محمد وعلى آله وصحبه أجمعين برحمتك يا أرحم الراحمين والحمد لله رب العالمين.
ஆமீன்.